Hello friends, welcome to Chakra Indian Foods. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு மீன் குழம்பு வெரைட்டி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. என்ன மீன் குழம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெத்திலி மீன் குழம்பு. அதுவும் வந்து பாரம்பரிய முறையில், அதாவது கிராமத்து ஸ்டைலில் அங்கே வந்து எப்படி வந்து ஈஸியாக அந்த மசாலா வெரைட்டியெல்லாம் அரைச்சி சேர்த்து பண்ணுவாங்களோ அந்த மாதிரி தான் நம்ம இன்றைக்கி இந்த மீன் குழம்பு நம்ம செய்ய போகிறோங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில், ஆனால் சுவை வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கும். காரணம் என்னென்னா, நம்ம நிறைய மசாலா வெரைட்டிகள் எதுவும் இல்லாமல் வழக்கமாக நம்ம வீட்டில் எப்போவுமே ரெகுலராக இருக்கக்கூடிய அந்த பொருட்களை வச்சு மட்டும்தான் நம்ம இன்றைக்கி இந்த மீன் குழம்பு செய்ய போகிறோம். இதுக்கு வந்து நான் 1 கிலோ அளவுக்கு நெத்திலி மீன் எடுத்திருக்கேன். நெத்திலி மீன் வந்து நல்லா அதோட வால் பகுதியும் தலைப்பகுதியும் நல்லா சுத்தம் பண்ணி 4-5 தடவை அலசி வச்சுருக்கேன். இது வந்து ஒரே ஒரு முள் தான் நமக்கு இருக்கும். அதை வந்து நம்ம வந்து ஈஸியாக எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்து சின்ன பசங்களுக்கு கூட தாராளமாக கொடுக்கலாம். நெத்திலி மீன் குழம்பு வந்து மீன் குழம்பு வெரைட்டிலே அது ஒரு தனித்துவம் தான். அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இது எப்படி செய்யலாம், இது செய்யறதுக்கு தேவையான மசாலா பொருட்கள் என்னெல்லாம் அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் பார்க்கலாங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு 20 சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம். அதுக்கப்புறம் ஒரு 20லேருந்து 25 பல் அளவுக்கு பூண்டு. பூண்டு நான் ரொம்ப தாராளமாகவே எடுத்திருக்கேன். வாசம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பூண்டு நீங்கள் வந்து எவ்வளோ சேர்க்குறீங்களோ அதை பொறுத்து மீன் குழம்போட வாசம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலையில் மீடியம் சைஸ் தக்காளி 2 வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை ஊற வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகு 1 டீஸ்பூன், அதுக்கு அதே 3/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு 1/4 டீஸ்பூனை விட கம்மியான அளவுக்கு வெந்தயம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இந்த பக்கம் பொடி வகைகள் பார்த்திங்கன்னா உப்பு தேவையான அளவு, மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன், தனியாத்தூள் 1.5 டீஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். மிளகாய்த்தூள் வந்து நல்லா காரமாக இருக்கும் அப்படிங்கிறனால 1 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். உங்களோட காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் மசாலா வெரைட்டிகளை நீங்கள் கூட்டவும் குறைச்சிக்கவும் செஞ்சுக்கலாங்க. இப்போ ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து மிளகு, சீரகம், தனியா, வெந்தயம், சாரி தனியா இல்லை, மிளகு, சீரகம், அதுக்கப்புறம் வந்து வெந்தயம் அதை சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து பூண்டு, சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. அடுத்து நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி 2 மீடியம் சைஸ் தக்காளி அதையும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை இலை, கருவேப்பிலை இலையை பச்சையாக சேர்த்து அரைக்கும் போது அது வந்து நமக்கு ஒரு நல்ல வாசத்தை கொடுக்கும். அது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த சட்னி பதத்துக்கு நம்ம இந்த மீன் குழம்புக்கான பேஸை தயார் பண்ணிக்கலாம். அதை அரைச்சாச்சு. அடுத்து வந்து ஒரு மண் சட்டி வச்சுக்கலாங்க. மண் சட்டியில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது வந்து சுத்தமான மரச்செக்கில் ஆட்டின வந்து நல்லெண்ணெய். நல்லெண்ணெயில் வந்து நமக்கு வந்து எந்த குழம்பு வெரைட்டி செஞ்சாலுமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பர்டிகுலராக வந்து மீன் குழம்பு வந்து சொல்லவே தேவையில்லை. ஸோ மண் சட்டியில் நல்லெண்ணெய் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம் சேர்த்தாச்சு. வெந்தயம் மறுபடியும் பொரியறதுக்கு கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கிட்டேன். ரெண்டும் நல்லா பொரிய விடுங்க.
மிளகு, சீரகம், வெந்தயம் எல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுட்டு, அதுக்கு அடுத்து வந்து மறுபடியும் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை இலை சேர்த்துக்கலாம். நான் வந்து அரைச்ச பூண்டு பற்கள்லேருந்து ஒரு 10 பல்லு போல் தனியாக எடுத்துக்கிட்டு இடித்து வச்சுக்கிட்டேன். அதையும் வந்து இந்த நேரத்தில், அதாவது இந்த தாளிக்கிற நேரத்தில் போட்டிங்கன்னா, அது வந்து அரைச்ச பூண்டு பல்லோட இது இல்லாமல் இது வந்து தனியாக சேர்க்கும்போது இது வந்து நமக்கு நல்லா வறுபட்டு வாசம் நமக்கு சூப்பராக கிடைக்கும். அதோட மறுபடியும் வந்து அந்த வெங்காயத்துலேயே வந்து கொஞ்சம் வெங்காயத்தை வந்து நான் வந்து கட் பண்ணி பொடியாக தாளிக்கிறப்போ சேர்த்துக்கிட்டேன். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டதுக்கப்புறம் வந்து ஒரு தக்காளி வந்து அந்த அது ஏற்கனவே கட் பண்ண தக்காளியில் கொஞ்சம் தக்காளி எடுத்து நான் வந்து அது ஒரு 4 துண்டு தக்காளி சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து சுவைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விடுங்க. இந்த மீன் குழம்பு வந்து நம்ம அந்த அரைச்ச கலவையை சேர்க்கறதால நமக்கு ரொம்ப ரொம்ப நல்ல திக்கான ஒரு மீன் குழம்பா வருங்க. இப்போ வந்து நம்ம அரைச்ச அந்த விழுது, அதாவது வெங்காயம், பூண்டு, மிளகு, சீரகம், வெந்தயம், கருவேப்பிலைலாம் எல்லாம் சேர்த்து அரைச்சோம் இல்லைங்களா, அந்த விழுதையும் சேர்த்துட்டு அதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. மீதம் இருக்கிற அந்த மசாலா கலவையும் நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசி அதையும் நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போவே பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கறதுக்கான பேஸ் நமக்கு தயாராகிடுச்சு. இதோட அந்த பச்சை வாசம் போனதுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்து வந்து இந்த மாதிரி எண்ணெய் நமக்கு வந்து தனியாக பிரிஞ்சு வரும். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம மசாலா பொடி வகைகள், எடுத்துருக்கிற மசாலா பொடி வகைகள் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டு அதோட பச்சை வாசனையும் போனதுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்து வந்து நம்ம வந்து இந்த மாதிரி நல்ல கிரேவி நல்லா திக்கான ஒரு பதத்துக்கு வந்துடும். இப்போ வந்து நமக்கு அந்த பச்சை வாடை போனதுக்கப்புறம் நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து என்ன பண்ணோம்னா, புளி தண்ணி ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, புளி தண்ணி. அந்த புளி தண்ணியை டைல்யூட் பண்ணி நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு புளிப்பு சுவை உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து புளிப்பு நீங்கள் சேர்த்துக்கலாம் உங்கள் சுவைக்கு தகுந்த மாதிரி. நான் இன்றைக்கி வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். புளியோட உரப்பு உங்களுக்கு எப்படி இருக்குமோ அதுக்கு தகுந்த போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே வந்து செய்கிற மெத்தடுக்கான பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தாங்க. இதில் வந்து உங்களோட சுவைக்கு நீங்கள் எப்படி வேணாலும் இந்த அளவுகளை வந்து நீங்கள் கூடவும் குறைக்கவும் செஞ்சுக்கலாம். சில பேருக்கு வந்து உரப்பு அதிகமாக பிடிக்காது, சிலருக்கு பிடிக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுவும் நல்லா கரைஞ்சி எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி எல்லாம் அந்த ஓரமாக அந்த எண்ணெய் வந்து ஒதுங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜ் வந்து நமக்கு கரெக்டான ஸ்டேஜ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம மீனை போட்டாச்சு. மீனை சேர்த்து ஒரே ஒரு 5 நிமிஷம் மீடியமான இந்த மண் சட்டியோட சூடு வந்து நமக்கு வந்து சாதாரண பாத்திரத்தில் இருக்கிற சூடை விட அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மீனை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் ஃப்ளேம் வச்சுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டுருங்க. அந்த ஃப்ளேமில் அந்த சூட்டுலேயே வந்து இந்த மீன் வந்து வெந்து இது பார்த்திங்கன்னா தனியாக உடஞ்சி இப்படி பிரிஞ்ச மாதிரி வந்திருக்கு. அதாவது கரெக்டான பக்குவத்தில் மீன் வெந்துருச்சுன்னு அர்த்தம். ரொம்ப சூப்பரான மீன் குழம்பு இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் this video friends. ரொம்ப பிடிச்சிருக்கு உங்களுக்கு இந்த வீடியோ அப்படின்னா வந்து ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Chakra Indian ஃபுட்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you so much.